அன்று காலை ஆதிக்கு போன் வந்தது. நான் அங்கே வரேன். ஆதி அம்மா திடீர்னு என்ன? ராணி மாசக்கணக்கா என்னோட மகன் ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்திட்டு இருக்கான். அவனுக்கு தான் மருமகளை காட்ட தோணல. நானாவது வரலாம்னு தான். ஆதி அம்மா அவளோட பரீட்சை முடிஞ்சதும் கூட்டிட்டு வரலாம்னு தான் இருந்தேன். ராணி எனக்கு நேரம் காலம் பார்க்க தெரியாது. நான் வரேன் என்று போன் வைத்தாள். ராகவன் அவள் அருகே நின்று கொண்டு பார்த்து கவனமா இருக்கணும். அவனுக்கு எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது. சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்து அதை நமக்கு சாதகமா மாத்திக்கணும். பாட்டி ஆமாம், அவளோட பேரை கேட்டாலே எனக்கு பிடிக்கலை. இதில் உங்க அப்பாவோட காதலியோட பேத்தியாம். நினைக்கவே மனசு அருவருப்பா இருக்கு. நல்ல வேளை அந்த ஆளுக்கு சுய நினைவில்லாமல் கோமாவில் படுத்திருக்கார். இல்லேனா அவளை தூக்கி வச்சு கொண்டாடுவார். ராகவன் அவர்களை பிரிச்சு விட்டுட்டு எப்படியாவது ஆதிக்கு நிசாவை கல்யாணம் செய்து வைக்கணும். இல்லேனா என்னோட வாழ்நாள் நான் சிறையில்தான் கழிக்கணும். அப்பா இராணுவத்தில் இருந்து சேர்த்து வைத்த நம்ம குடும்ப கௌரவம் கெட்டு போயிடும் என்று குடும்ப கௌரவத்தை முன் வைத்து அவனுடைய தேவைகளை சாதிக்க முயன்றான். ஆதி பேபி எங்கே இருக்கே? ஆதிரா இங்கேதான் இருக்கேன் என்று உள்ளே இருந்து வந்தாள். 2 நாட்களாக ஹாஸ்பிட்டலில் இருந்து வீடு வந்த சோர்வு அவள் முகத்தில் இருந்தது. ஆதி அம்மா வராங்களாம். ஆதிராவோ திரு திருவென விழித்தாள். அம்மாவா? ஆதி உன்னோட மாமியார் வராங்களாம். ஆதிரா அப்பா நான் என்னவோ என்னோட அம்மான்னு நினைச்சேன். அந்த பொம்பளையை மட்டும் தான் என்னோட வாழ்நாளில் பார்க்க கூடாதுன்னு வைராக்கியமா இருக்கேன். ஆதி கொஞ்சம் வருந்தினான். இதை நரேஷ் கேட்டால் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் என்று நினைத்து கொண்டு என்னோட அம்மா உனக்கும் அம்மா தானே? ஆதிரா ஆமாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க என்னிடம் இவ்வளவு பாசமா இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்கன்னு நல்லா தெரியுது. ஆதி சீக்கிரம் எங்க அம்மா வந்து உனக்கு கிடைக்காத அம்மா பாசம் முழுவதும் உன்மேல் பொழிய போறாங்க. ஆதிரா உங்க அம்மாவுக்கு என்னை பிடிக்கும் தானே? ஆதி என்னோட தேவதையை எப்படி எங்க அம்மாவுக்கு பிடிக்காம போகும்? மனதுக்குள் அம்மா என்னோட ஆதிராவை மனசு புண்படும்படி பேசிடாதே என்று சொல்லிக் கொண்டான். காலேஜ். நந்து ஆதிராவிடம் வந்து சில பேருக்கு காலேஜ் வருவதே பிக்னிக் போற மாதிரி தான் வராங்க. ஆதிரா டேய் உனக்கு அடி வாங்கணுமா? நந்து மச்சான் நாம காலேஜில் பிரச்சனை பண்ணி ரொம்ப நாளாகுது. நீ எப்படி இப்படி பொண்ணு மாதிரி ஆயிட்டே? ஆதிரா போடா, மனசுல ஏதேதோ ஓடிட்டு இருக்கு. கார்த்திக் மச்சான் என்ன வாத்தியார் ஃபோன் பண்ணி கிளாஸ்ல என்ன நடக்குதுன்னு கேட்கிறார்?
ஆதிரா எனக்கு வீட்டில் கிளாஸ் எடுக்கிறார், ரொம்ப போர். கார்த்திக் அப்பா எனக்கு இப்பதான் நிம்மதி. எங்கே நீ மட்டும் நிம்மதியா ஜாலியா இருக்கியோன்னு பயந்துட்டேன். ஆதிரா போங்கடா எல்லாம் போர். எங்கே மீனு? கார்த்திக் அவ என்னவோ பேய் அடிச்ச மாதிரியே சுத்திட்டு இருக்கா. ஆமாம், அந்த குருவுக்கும் அவளுக்கு என்ன சம்பந்தம்? 2-3 முறை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்த்ததா உன்னோட அத்தை பொண்ணு மேடை போட்டு மைக் கட்டி சொல்லிட்டு இருந்தா. ஆதிரா அப்படியா, இன்ட்ரெஸ்டிங். அந்த நேரம் மஞ்சு எங்கிருந்தோ வர ஆதிராவிடம் எப்படி உன்னோட புருஷன் உன்னோட ஃப்ரெண்டோட சுத்துறார், நீ உன்னோட புருஷனோட முதலாளி கூட சுத்துற, எப்படி உங்க ஜோடி இவ்வளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் சமமா இருக்கீங்க? நந்து ஏய் லூசு, மச்சானோட புருஷன் யாருன்னு தெரிஞ்சா நீ என்றவன் காலை மிதித்தாள் ஆதிரா. ஆதிரா எப்படி எங்க ஜோடி? நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரோம். அத்தை மாமாவை பார்க்கணும் இல்ல? மஞ்சு கேவலம். ஆதிரா கோவத்தில் என்னடி கேவலம்? உன்னை அப்படியே திருப்பி விட்டுடுவேன், மூஞ்சி கோணலா மாறிடும், ஜாக்கிரதை. மஞ்சு நீ இப்படி கேவலமா இருக்கும் போதே உனக்கு இப்படி கோபம் வருதே, நீ மட்டும் ஒழுக்கமா இருந்தா உனக்கு எவ்வளவு கோபம் வரும்? ஆதிரா என்ன நீ எவ்வளவு ஒழுக்கம்னு நாளைக்கு அத்தை கிட்ட பேசிக்கிறேன். மஞ்சு என்னை பத்தி ஏதாவது சொன்னே நீ அவ்வளவுதான். ஆதிரா அப்போ நீ மாட்டினே? மஞ்சு வேணாம் இரு, இந்த காலேஜ் முழுக்க ஆதி சார் கிட்ட நீ எப்படி வெட்கமே இல்லாம கொஞ்சிட்டு இருந்தேன்னு சொல்லிடுவேன். ஆதிரா சொல்லிக்கோ, எனக்கு ஒன்னும் பயமில்லை. மஞ்சு கோபமாக வெளியேறினாள். நந்து என்ன மச்சான் உங்க உறவை வெளியே சொல்ல தயாராகிட்ட போல இருக்கு. ஆதிரா ஆமாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே. ஆதி நரேஷுக்கு ஃபோன் செய்தான். என்னடா நடக்குது காலேஜில்? என்னை பத்தி ஆதிராவை பத்தி தப்பு தப்பா நியூஸ் வந்துட்டே இருக்கு, யார் என்ன செய்துட்டு இருக்காங்க? நரேஷ் என்னன்னு பார்க்கறேன். ஆதி நானேன் வரேன் என்று சொல்லி ஃபோன் வைத்தான். சிறிது நேரத்தில் நரேஷ் ஒலி பெருக்கியில் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பார்ட் டைம் லெக்சரர் பத்தி நம்ம காலேஜ் மாணவர்கள் அவதூறு செய்தி பரப்புறதா தகவல் வந்திருக்கு. இது நம்ம ஆதி சாரையும் நம்ம காலேஜ் மதிப்பையும் குலைக்கும்படி இருக்கிறது. இந்த மாதிரி சோசியல் மீடியா பயன்படுத்தி தவறான தகவல் பரப்புவது தப்பு. இது கிரிமினல் குற்றத்துக்கு ஒப்பானது. நீங்க எப்படிப்பட்ட தகவலை சமூக வலைதளத்தில் பதித்திருந்தாலும் நீக்கிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீக்காவிடில் ஆதி சார் மூலமாகவும் காலேஜ் மூலமாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்து உடனே சுற்றறிக்கை ஒன்றை எல்லா மாணவர்களுக்கும் அனுப்பி ஆதிராவை அறைக்கு வரும்படி சொல்லிவிட்டு உட்கார்ந்தான். மஞ்சு ஆதிராவிடம் எப்படி என்னோட பிளான்? ஆதிரா இது ரொம்ப சாதாரண விஷயம். மஞ்சு ஆதி சார் உன்னை சும்மா விடுவாரா?
ஆதிரா அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு என்றதும் மஞ்சு திருப்தியானாள். மஞ்சு நாளைக்கு என்னை பத்தி ஏதாவது அம்மா கிட்ட சொன்ன உன்னோட நிலையை இன்னும் மோசமா பண்ணிடுவேன். ஆதி சில நிமிடங்களில் அங்கு வந்து சேர்ந்தான். என்னடா உன்னோட மருமகள் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி இருக்கா, இப்போ இந்த நிலையில் என்ன செய்யட்டும்? நரேஷ் உங்க விஷயம் வெளியே தெரிஞ்சா என்ன ஆக போகுது, சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே. ஆதி எனக்கு மட்டும் என்ன மறைக்க ஆசையா என்ன, அவதான் ஒப்புக்க மாட்டேங்கிறா. நரேஷ் கூப்பிட்டு இருக்கேன் வந்துடுவா. ஆதி வரட்டும், அவ என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அவ மனசு கஷ்டப்படுவாளோன்னு தான் எனக்கு திகிலாவே இருக்கு. நரேஷ் நீ எப்படிடா இப்படி ஆனே? ஆதி ஆயிட்டேன் விடேன். சிறிது நேரத்தில் ஆதிரா ஆதியின் முன் நின்றாள். ஆதி அவள் அருகே வந்து நின்றான். ஆதி என்னாச்சு குட்டி, காலேஜில் திடீர்னு குழப்பம்? ஆதிரா எப்பவும் என்னை சுத்தி இப்படி குழப்பம் இருந்துட்டே இருக்கும். நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆதி நீ என்ன சொன்னாலும் செய்யறேன்டா. ஆதிரா அப்போ அமைதியா இருங்க போதும். ஆதி செல்லம் உனக்கு ஏதும் சங்கடமா இல்லையே? உன்னோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அவசரமா வந்தேன். ஆதிரா எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நாளைக்கு நாம அத்தை வீட்டுக்கு போகலாம். ஆதி சரி என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். ஆதிரா சோகமாக முகத்தை வைத்துக்கொண்டு வெளியே செல்ல இவளுக்கு என்ன நேர்ந்ததோ என்று ஆர்வத்துடன் நின்ற கூட்டத்தில் மஞ்சுவும் நின்றாள். ஆதி பின்னாலே வந்தவன் எதுக்கு இங்கே கூட்டமா நிக்கிறீங்க, உங்களுக்கு கிளாஸ் இல்லையா, எல்லாம் கிளம்புங்க என்று சொல்லி ஆதிராவின் தலையை தடவி விட்டு கிளம்பினான். அங்கே அதை பார்த்த சிலர் உனக்கும் ஆதி சாருக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்க ஆதிரா எதுவும் பேசாமல் குனிந்து கொண்டே வகுப்பறைக்கு சென்றாள். நந்து மச்சான் உனக்கென்ன ஆச்சு, எல்லோர் முன்னாடியும் அவர்தான் உன்னோட கணவர்னு ஒப்புக்க வேண்டியது தானே? ஆதிரா நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனா அவருக்கு இருக்கும் பைத்தியக்காரத்தனமான காதலிகளை நினைச்சு சும்மா விட்டுட்டேன். நந்து அட லூசு, அவங்க உன்னை என்ன செய்வாங்க? ஆதிரா அவங்க என்னை ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஆனா மனசு உடஞ்சு போச்சுன்னா? நந்து நீ ஏதாவது செய்துட்டு என்னென்னவோ காரணம் சொல்லிட்டு இருக்காதே. மாலை வீட்டில் ஆதியும் ஆதிராவும் ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து கொஞ்சிக் கொண்டிருக்க பிரீத்தி வீட்டுக்கு வந்தாள். ஆதிரா ஆதியை விட்டு நகர்ந்து உட்கார்ந்தாள். பிரீத்தி நேராக ஆதிராவிடம் வந்து, அத்தை நான் உங்ககிட்ட தப்பா ஏதும் பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று ஒரு பாக்கெட் அவளிடம் திணிக்க ஆதி அவளை பார்த்து என்னன்னு பாரேன்.
ஆதிரா அந்த பார்சல் பிரித்தாள். அதில் 4 லிப்ஸ்டிக் இருந்தது. பிரீத்தி, அத்தைக்கு லிப்ஸ்டிக்னா ரொம்ப பிடிக்கும்னு தேடி இந்த லிமிடெட் எடிஷன் செட் வாங்கிட்டு வந்தேன். உலக அளவில் வெறும் 500 பீஸ் தான் தயாரிச்சு இருந்தாங்க. ஆதிரா, அவ்வளவு நல்ல பொருளை உனக்கு வச்சிக்காம எனக்கு எதுக்கு வாங்கிட்டு வந்தே? பிரீத்தி, அது ஒரே பீஸ் தான் ஸ்டாக் இருந்தது, அதனால தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஆதிரா, அதில் 4 பீஸ் இருந்தது. ப்ளூ, பார்பி பிங்க், வயலட் மற்றும் லைட் பிங்க். இதில் கொஞ்சம் டீசெண்டானது லைட் பிங்க் மட்டும்தான். மற்ற எதுவும் யாரும் போட்டுட்டு வெளியே போகும் கலர் இல்லை. ஆதிராவுக்கு அவளை நினைத்து ஆத்திரம்தான் வந்தது. ஆதிரா, இதுக்கு எவ்வளவு செலவாச்சு? பிரீத்தி, 14,000 ரூபாய். ஆதிரா, யார் உனக்கு பணம் கொடுத்தா? பிரீத்தி, மாமா எனக்காக மாசா மாசம் கொடுக்கிற பணத்தில் இது வாங்கிட்டு வந்தேன். ஆதிரா, உங்க மாமா உனக்கு மாசம் எவ்வளவு பணம் கொடுப்பார்? பிரீத்தி, 50,000 கொடுப்பார். ஆதிரா, சாப்பாடு செலவு, காலேஜ் செலவு தவிர உனக்கு ஷாப்பிங் செலவு 50,000 கொடுப்பாரா? பிரீத்தி, ஆமாம், அவருக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆதிரா, அவருக்கு இல்லை, ஆனா எனக்கு இருக்கு. என்னங்க என்று தன்னுடைய கணவனை அழைத்தாள். ஆதி அவளை பார்த்து, என்னம்மா? ஆதிரா, இன்று முதல் நீங்க என்ன செலவு செய்தாலும் என்னிடம் கணக்கு சொல்லணும். உங்க கார்டு, பர்ஸு எல்லாம் என்னிடம் இருக்கணும். அடுத்த மாசத்திலிருந்து பிரீத்திக்கு மாசம் செலவுக்கு 5,000 மட்டும் தான் கொடுக்கணும் என்றதும் பிரீத்தி நடுங்கினாள். ஆதிரா பிரீத்தியை பார்த்து, உனக்கு பணத்தோட அருமை தெரியலை, அதனால தான் இந்த மாதிரி ஒரு குப்பையை எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கு. இதை கொண்டு போய் கடையில் கொடுத்து பணத்தை திரும்பி வாங்கிட்டு வா. பிரீத்தி, பார்த்தீங்களா மாமா, அத்தைக்கு என்னை பிடிக்கவே இல்லை. எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்தேன். ஆனா அவங்க வேண்டாம்னு சொல்லி என்னோட மனசை ரொம்ப வருத்தப்பட வச்சிட்டாங்க. ஊ என்று அழுதாள். ஆதி ஆதிராவை பார்த்து, அவ உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கா, ஏமா வேண்டாம்னு சொல்லற? ஆதிரா, உங்களுக்கு தெரியாதுங்க, இந்த நிறத்தில் யாரும் லிப்ஸ்டிக் போட மாட்டாங்க. அப்படி போட்டா கேவலமா இருக்கும். பிரீத்தி, போடாம இருக்கத்தான் இவ்வளவு பெரிய பிராண்ட் லிப்ஸ்டிக் தயாரிச்சு இருக்காங்களா? ஆதிரா, அப்போ ஒன்று செய்யலாம், தினமும் நீயே இந்த லிப்ஸ்டிக் போடு, போட்டாதான் உனக்கு அடுத்த மாசம் பாக்கெட் மணி. பிரீத்தி ஆதியை உதவிக்காக பார்த்தாள். அவனோ அவளை கண்டு கொள்ளவில்லை. அவன் தனக்கு உதவ வரமாட்டான் என்று புரிந்து கொண்டு, வேண்டாம் விடுங்க, நான் திருப்பி கொடுத்துடறேன். ஆனா எனக்கு பாக்கெட் மணி மட்டும் நிறுத்திடாதீங்க என்று கெஞ்சினாள். ஆதிரா சரி என்று அங்கிருந்து நகர்ந்தாள். பிரீத்தி, ஆதி மாமா நீங்க கூட ஒண்ணுமே சொல்லலையே.
ஆதி என்னோட பர்ஸே அவகிட்ட தான் இருக்கு. நானே என்னோட செலவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலை. மேலும் அவளை கோபப்படுத்தினா கொடுக்கறதும் இல்லைன்னு சொல்லிடுவா. வேண்டாம் வா என்று அவளிடம் சொல்லி நீ கிளம்பு நான் அப்புறமா ஃபோன் பண்ணறேன் என்று அனுப்பி வைத்தான். பிரீத்திக்கோ மனதில் இங்கே என்ன நடக்குது? ஆதி எப்படி இப்படி மாறி போனான்? ஆதிரா இரவு சாப்பிடும்போது ஏங்க அம்மா எப்போ வருவாங்க? ஆதி நாளைக்கு காலையில் நான் ஏர்போர்ட் போய் கூட்டிட்டு வந்துடுவேன். அம்மாவை பார்த்துட்டு நீ காலேஜ் போகலாம். ஆதிரா நாளைக்கு காலேஜ் லீவு. ஆதி அப்போ ஓகே என்று சொல்லி நீயும் நாளைக்கு ஏர்போர்ட் வரியா? ஆதிரா வரணுமா? ஆதி வந்தா நல்லா இருக்கும். ஆதிரா ஓகே வரேன். ஆதியின் அணைப்பில் இருந்த அவள் திடீரென ஆதியின் முகத்தை பார்த்து ஏங்க அம்மாவுக்கு என்னை பிடிக்கும் தானே? ஆதி பிடிக்கும். ஆதிரா மனசு படபடப்பா இருக்கு. என்னவோ என்னோட மனசு என்னோட கட்டுப்பாட்டில் இல்லாம தடுமாற்றமா இருக்கு. ஆதி அமைதியா தூங்கு. நாளைக்கு அவங்களை பார்த்ததும் உன்னோட டென்ஷன் எல்லாம் போய் அமைதியாகிடுவே. ஆதிரா என்னால முடியலைங்க என்று அவளை அறியாமல் கண்கள் பனித்தது. ஆதி அவள் கண்களை துடைத்து இதோ பாரு உனக்கு நான் இருக்கேன். அமைதியா தூங்கு என்று அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவளை இறுக்கி அணைத்து கொண்டான்.